நண்பர்களே, இன்றைய செய்தி நியூஸ் அப்டேட்ஸ்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நேரம் காலை பத்து மணி லண்டன் நேரம். தொடர்ச்சியாக ஈரான் இரவிரவாக தாக்குதல் நடத்தி இருக்கிறது. நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், ஏவுகணைகள், நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறது. முக்கியமான சென்ட்ரல் இஸ்ரேல், மத்திய இஸ்ரேல் பகுதி முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பங்கருக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் தன்னுடைய இந்த தாக்குதல், ஈரான் மீதான தாக்குதலை நியாயப்படுத்துகிறது. ஒரே ஒரு விஷயம்தான் திரும்ப திரும்ப சொல்கின்றது. இது வந்து அணுசக்தியை இல்லாமலாக்குவதற்கான, ஈரானுடைய அணுசக்தியை இல்லாமலாக்குவதற்கான தாக்குதல் மட்டுமே, மக்களுக்கான மக்கள் மீதான தாக்குதல் இல்லை என்று குறிப்பிட்டுவிட்டு இராணுவ நிலைகள், இராணுவ குடியிருப்புகள், அந்த இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கும் மக்கள் எல்லோரும் வெளியேறுங்கள் என்று சொல்கிறது. ஆகவே இது சும்மா ஒரு கதை தான். ஆனால் முழுவதுமாக இஸ்ரேல் ஈரானை அழிக்க பார்க்கிறது. ஈரானினுடைய அயத்துல்லா கொமைனியினுடைய, அலி கொமைனியினுடைய அந்த தலைமைத்துவத்துக்கு கீழ் உள்ள ஈரான் ஆட்சி இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. இங்கே இனவாதிகளும் பிரிட்டிஷில் உள்ள இன நைஜல் ஃபராஜ் போன்றவர்களும் ஈரானுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கின்றார்கள். அந்த ஆட்சி அங்கால் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரச்சனையை பாருங்கள், இங்க நிறைய பிரச்சனை இருக்கிறது. நைஜல் ஃபராஜ் போன்றவர்கள் தொடர்ச்சியாக இனவாதத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான் உடைய பிரச்சனையில் நீங்கள் ஏன் தலையிடுகின்றீர்கள் என்ற கேள்வி எழுகிறது. கெய்ஸ்டமர் முக்கியமாக நேற்று நான் குறிப்பிட்டிருந்தேன், ஃபைட்டர் ஜெட்டுகளை அனுப்பியிருக்கிறார். இப்பொழுது சொல்கின்றார், நாங்கள் அடிப்பதற்காக அனுப்பவில்லை, இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அனுப்புகிறோம் என்று. இப்படியே பொய் சொல்லி பொய் சொல்லி மக்களை கொன்று கொண்டிருக்கின்றார்கள் இந்த மேற்குலகத்தினர். ட்ரம்ப் இப்பொழுது திரிசங்கு சொ சொர்க்க நிலையிலே இருக்கின்றார். பார்ப்போம் பொறுத்திருந்து என்ன விஷயங்கள் நடைபெறப் போகின்றன என்று. இன்று முக்கியமான பல தகவல்களை நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். எவ்வாறு இந்த கட்டமைப்பு அமைந்திருக்கிறது என்பது தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இதிலே ஈரானுடைய ஆமி கட்டமைப்பு ஒன்பது லட்சத்து அறுபதினாயிரம் இருக்கிறது. அதுல வந்து ஆக்டிவா இருக்கிறது ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ஆமி தற்பொழுது ஆக்டிவா இருக்கிறது. ரிசர்வா வைத்திருக்கிறார்கள் மூணு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஆமி ரிசர்வ் படையிலே இருக்கிறது. இஸ்ரேலில் எவ்வளவு ஆமி இருக்கிறது? ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதினாயிரத்து ஐநூறு ஆமி ஆக்டிவாக இருக்கிறது. நான்கு லட்சத்து அறுபத்தையாயிரத்தி ஐநூறு பேர். என்ன பிரச்சனைனா அங்க எல்லோருமே கட்டாயம் இராணுவ பயிற்சி பெற வேண்டும். ஈரானிலும் அப்படியான ஒரு நிலைமைதான் காணப்படுகிறது. நான்கு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி ஐநூறு பேர் ரிசர்வில் இருக்கின்றார்கள். எந்த டைம் கூப்பிட்டாலும் அவர்கள் யுத்தத்திற்கு போயே ஆக வேண்டும். பயந்து போய் ஒதுங்கிவிட முடியாது இந்த சூழ்நிலையில். அடுத்தது இன்னும் ஒரு விஷயத்தை பார்ப்போம். இஸ்ரேலுடைய விமானங்கள், அட்டாக் விமானங்கள் எவ்வளவு இருக்கின்றன? எஃப் பிப்டீன் வந்து எழுபத்தைந்து இருக்கிறது. குண்டுகளை தாங்கி சென்று தாக்கக்கூடிய விமானங்கள். அதனுடைய கோஸ்ட் வந்து எயிட்டி மில்லியன் டாலர் பெறுமதியானது அதனுடைய கோஸ்ட். ஓகே, மூவாயிரத்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் பெர் ஹவர்ல பறக்கக்கூடியது. நாங்கள் கார்ல போனா எழுபது தான், எழுபது மைல் பெர் அவர் தானே. இது மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் பெர் அவர் பறக்கக்கூடியது எஃப் பிப்டீன். ஓகே, ஒரு மணித்தியாலத்திற்குள்ள ஈரானை அடைந்து விடும். ஒரு மணித்தியாலத்துக்கு உள்ளேயே ஈரானை அடைந்து விடும். இது இஸ்ரேலினுடைய தாக்குதல் விமானங்கள். எஃப் சிக்ஸ்டீன் இருக்கிறது, நூற்றி தொண்ணூற்றி ஆறு விமானங்கள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் பறக்கக்கூடியது. நாற்பத்தைந்து மில்லியன் டாலர் பெறுமதியானது. அடுத்தது எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்கிறது, முப்பத்தி ஒன்பது விமானங்கள் ஏர்கிராஃப்ட் அவர்கிட்ட இருக்கிறது. இஸ்ரேல்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் பெர் அவர் பறக்கக்கூடியது. நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு மில்லியன் பெறுமதியானது. அடுத்தது இந்த மிசைல்களை பார்ப்போம். ஈரானுடைய அட்டாக் மிசைல்கள் Shahed one three six suicide drone என்றுதான் அதுக்கு சொல்வார்கள். இந்த ட்ரோனை தான் அவர்கள் செய்து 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 உலகத்துக்கே வித்து கொண்டிருக்கின்றார்கள். உள்ளு உள்ளால வித்து கொண்டிருக்கின்றார்கள். அது சீனா வாங்கி இருக்கும், இங்கே பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது வந்து முக்கியமாக இங்கே கொடுத்திருக்கின்றார்கள், ரஷ்யாவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் ஷஹீத் நூற்றி முப்பத்தாறு. இதுதான் ரஷ்யா சூசைட் ட்ரோன் வந்து மேக்சிமம் ஸ்பீட் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் per hour, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் பறக்கக்கூடியது. இதுதான் முக்கியமாக இங்கே ரஷ்யா யுத்தத்துல உக்ரைனுக்கு எதிராக வேலை செய்யுது. அடுத்தது ஈமாத் பலஸ்டிக் மிசைல் வந்து எண்ணாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் பாயக்கூடியது, கிலோமீட்டர் per hours, ஆயிரத்தி எழுநூறு எழுநூறு கிலோமீட்டருக்கு போய் தாக்கக்கூடியது. அடுத்தது ஃபத்தாஹ் பலஸ்டிக் மிசைல், இது ஹைப்பர்சோனிக், பயங்கர வேகத்தோட போகக்கூடியது, பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் per hours. நினைச்சு பார்க்க முடியாது, ஒரு ஹவர்ல இங்க வந்து சேர்ந்துடும் யூகேக்கு. அடுத்தது வந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் போய் தாக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது கோராம் சமா பலஸ்டிக் மிசைல் இருக்குது, அது பத்தொன்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் per hours, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடியது. இப்ப இந்த பலஸ்டிக், இந்த ரெண்டு பலஸ்டிக் ஏவுகணைகளும் தான் பாவிக்கப்படுவதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஃபத்தாகும் கரோஷ்மா கரோஷாம் பாவிக்கப்படுவதாக நாங்கள் இப்பொழுது பார்க்கின்றோம். சரி, இப்ப இந்த ரேஞ்ச் எப்படி இருக்கு? ஈரான் மிசைல் ரேஞ்சில் வந்து இஸ்ரேல் டேஞ்சர் ஜோனுக்குள்ளதான் இருக்குது. அதுல வந்து ரெண்டாயிரம் இஸ்ரேல் வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளதான் இருக்குது இஸ்ரேல். அடுத்தது ஃபத்தாஹ் தாக்கக்கூடியது ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர், எமா தாக்கக்கூடியது ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர், காதார் தாக்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர், கொராம்ஷார் தாக்கக்கூடியது ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஆகவே இது எமா தாக்கக்கூடிய தூரத்திலையும் ஃபத்தாஹ் தாக்கக்கூடிய தூரத்திலையும் தான் இஸ்ரேல் இருக்கிறது. ஆகவே இது அந்த விஷயங்கள். இது இந்த விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும் நீங்கள், எப்படி இந்த தாக்குதல்கள் நடக்குது, இஸ்ரேல் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி நடக்குது. அயன்டோம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ், எழுபது கிலோமீட்டர் ரேஞ்சை பாதுகாக்கும் அயன்டோம். அடுத்து டேவிட் சிலிங் வந்து முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தை பாதுகாக்கும். இதான் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. ஏவுகணைகள் வரும்பொழுது விழாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அரோ த்ரீ பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது ஈரானுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாங்க பார்த்தோம் என்றால் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது அவர்கள்ட்ட, இருநூறு கிலோமீட்டர் அட்டாக் ரேஞ்சை பாதுகாக்கும். அடுத்தது ஹொராதாத் இருக்குது பிப்டீன், எழுபத்தஞ்சு கிலோமீட்டரை பாதுகாக்கும். அடுத்தது டாக்டிக்கல் ஹண்டர் நூற்றி இருபது கிலோமீட்டரை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் ஈரானுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். ஆனா இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே நிறைய ஏவுகணைகள் வரும்பொழுது இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்றும் வேலை செய்யாது. இஸ்ரேல் இஸ்ரேல் நியூக்ளியர் இருக்கிறது, ஜெரிச்சோ டூ பாலிஸ்டிக் மிசைல் ஏவுகணையில அதை பொருத்தி வைத்திருக்கின்றார்கள். ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு போகக்கூடியது. பதினாலு மீட்டர் நீளமும் இருபத்தாறு தொன், my goodness, இருபத்தாறு தொன் நிறையும் கொண்டது. கொண்டே போட்டா அழிஞ்சு போயிடும். இஸ்ரேல்கிட்ட தான் இப்ப நியூக்ளியர் இந்த வெப்பன் இருக்கிறது, ஈரான்கிட்ட இருக்குதா இல்லையான்னு இன்னும் சொல்ல தெரியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் டெக்னிக்கல் ரீதியாக இந்த விஷயங்களை பார்த்தோம். இனி தொடர்ந்து இஸ்ரேல் எவ்வளவு தூரம் தாக்கப்படுகிறது என்பது தொடர்பாக நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சரி, மருத்துவர்களின் மற்றும் ஊடக அறிக்கையின்படி இஸ்ரேல் முழுவதிலும் உள்ள இலக்குகள் மீது ஈரான் ஏவுகணைகளை ஏவி ஹைஃபா மற்றும் டெல் அவிவ் அருகே குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று அல் ஜசீரா சொல்கிறது. ஈரான் முழுவதிலும் உள்ள பொதுமக்கள் மற்றும் எரிசக்தி கட்டமைப்பை இஸ்ரேலிய படைகள் குண்டு வீசி தாக்கியதை தொடர்ந்து தெஹ்ரானில் உள்ள ஷஹ்ரான் எண்ணெய் குதம் தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஈரானிய ஆட்சியின் அணு ஆயுத திட்டத்துடன் தொடர்புடைய இடங்களை குறிவைத்ததாக இஸ்ரேல் ராணுவம் சொல்கிறது. ஆனால் எண்ணெய் ஆலைகள் மற்றும் அவருடைய பொருளாதார கட்டமைப்புகளை இல்லாமலாக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது இஸ்ரேல். ஈரானிய தாக்குதல்களின் பொழுது இஸ்ரேல் வான் பாதுகாப்பு கலப்ஸ் ஆகிவிட்டது, உடைந்து விட்டது. அது தாங்க முடியாமல் இருக்கிறது. ஏனெனில் அது அங்கிருந்து வருகின்ற ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை இல்லாமல் போய்விட்டது. ஏனெனில் தொடர்ச்சியாக ஏவுகணைகள் வரும் பொழுது அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் போய்விட்டது. ஈரானுடனான சண்டையில் கடந்த மூணு நாட்களில் அயன்டோம் என்று அழைக்கப்படும் இஸ்ரேலின் ஏவுகணை இடைமறிப்பு அமைப்பு மிக பாதிப்பு பாதிப்பாகி இருக்கிறது ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏவுகணை ஏவுகணை வான் பாதுகாப்பு அமைப்புகள் வந்து தாங்க முடியாமல் இருக்கிறது. அவ்வளவு ஏவுகணைகள் வந்து கொண்டிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான ஒரே நேரத்துல வரும்பொழுது எதை அடிக்கிறது எதை விடுறேன்னு தெரியாமல் அயன்டோம் தடுமாறி கொண்டிருக்கிறது. குறுகிய தூர ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைக்கானதுதான் இந்த அயன்டோம். இப்ப பெரிய தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு அதுக்கு தெரியல. ஆகவே கப்பல்ல இருந்து ஏவுகணைகள் வீசப்படுகின்ற ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஈரானிலிருந்து வருகின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் என்று இந்த ஏவுகணைகளை மறைப்பதற்கு அதற்கு தெரியவில்லை. தோஹா பட்டதாரி ஆய்வு நிறுவனத்தைச் சேர்ந்த முஹானாத் செலோம் இந்த விஷயங்களை விளக்கியிருக்கிறார். இஸ்ரேலியர்களிடம் நூறு கிலோமீட்டர் நாற்பத்தி மூன்று மைல்கள் தூரம்தான் நோக்கி ஏவக்கூடிய வான் பாதுகாப்பு இருக்கிறது. அரோ மற்றும் அரோ த்ரீ இருக்கின்றது. ஆனால் இவர்கள் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அது பேட்டரி, அதற்கான செலவு, அதற்கான பிரச்சனை. எழுபது கிலோமீட்டர் தான் இருபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வரை தான் அது சென்று மறிக்கும். ஆனா அதுக்கு மேல வந்துச்சுன்னா அல்லது வேறு விதமாக வந்துச்சுன்னா அதனை மறிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றன. அதனால் தான் சென்ட்ரல் இஸ்ரேல் சென்ட்ரல் இஸ்ரேல் முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இரவிரவாக அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு இருந்தாலும் அது திறமையானது அல்ல. ஆனால் அதனை முறியடிக்க முடியும். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே தொடர்ச்சியாக ஈரானிலிருந்து வருகின்ற ஏவுகணைகளை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இஸ்ரேல் சில பேர் சொல்கின்றார்கள், காசா மாதிரி இஸ்ரேல் இருக்கிறது, கட்டிடங்கள் மீது விழுந்து வெடித்து நொறுங்கி போயிருக்கிறது, இதைத்தானே எதிர்பார்த்தாய் இஸ்ரேல் என்று பலர் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய ஆஹ் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இன்று விடிய காலையில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இங்கே காசாவில் இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினோரு பேர் காயமடைந்திருப்பதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் காயமடைந்தவர்களை காப்பாற்றுவதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறது. ஈரான் வடக்கு மற்றும் மத்திய இஸ்ரேல் மீது ஒரே இரவில் எண்பது ஏவுகணைகளை வீசியதாக அறிக்கைகள் சொல்கின்றன. ஈரான் அதிகாரப்பூர்வ இஸ்ரேலிய ராணுவ வானொலி மற்றும் the Times of Israel ஆகியவை ஈரானிய படைகள் வடக்கு மற்றும் மத்திய இஸ்ரேல் மீது சரமாரியாக எண்பது ஏவுகணைகளை தொடர்ச்சியாக வீசியிருக்கின்றன. இதனால் சென்ட்ரல் இஸ்ரேல், மத்திய இஸ்ரேல் வந்து விளாசி எரிகிறது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. புகைப்படங்களும் வந்திருக்கின்றன. அவற்றை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். நாற்பது ஏவுகணைகளில் ஒன்று வடக்கு இஸ்ரேலில் உள்ள பெரும்பான்மையான தம்ராவில் உள்ள ஒரு வீட்டை தாக்கி நான்கு பொதுமக்களை கொன்றதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவிக்கிறது. மத்திய இஸ்ரேலில் ஏவப்பட்ட இரண்டாவது தாக்குதலில் முப்பத்தைந்து ஏவுகணைகள் தொடர்ச்சியாக இருந்தன. அவற்றில் ஒன்று பேத்யாமை தாக்கி இருக்கிறது. ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள், கிட்டத்தட்ட இருநூறு பேர் காயமடைந்தார்கள். அதே நேரத்தில் ரெஹோவோட் என்ற இடத்தையும் தாக்கியிருக்கிறது. அங்கு நாற்பது பேர் காயமடைந்ததாக சொல்கின்றார்கள். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்திருப்பார்கள். அவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு வெறுமே காயம் காயம் என்று சொல்லிக் கொண்டு இருக்க முடியாது. இப்ப உக்ரைன் சொல்றது மாதிரி தான், இவ்வளவு பெரிய தாக்குதல், மூன்று பேர் தான் இறந்தார்கள், நான்கு பேர் தான் இறந்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவமும் காலையில் தனது எல்லையை நோக்கி ஏவப்பட்ட ஏழு ட்ரோன்களை இடைமறித்ததாக அறிவித்திருக்கிறது. யமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் ஈரானிய ராணுவத்துடன் ஒருங்கிணைந்து மத்திய இஸ்ரேல் மீது பல ஏவுகணைகளை வீசியிருப்பதாக தெரிகிறது. இப்பொழுது என்ன பிரச்சனைன்னா, உலகமே ஒரு பொருளாதார நெருக்கடியின் விளிம்பில் இருக்கிறது. எண்ணெய் விலைகள், வர்த்தக இயக்கம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் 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 மிகப்பெரிய அபாயத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யமனுக்கு மட்டுமல்ல, காசாவுக்கு மட்டுமல்ல, லெபனானுக்கு மட்டுமில்ல, ஈரானுக்கு இஸ்ரேல் வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பிப்பதை அவர்கள் பார்த்து வருகின்றார்கள். என்ன, யமன்ல இருந்தும் வெளியேறுங்கோ, காசாவில இருந்தும் வெளியேறுங்கோ, லெபனான்ல இருந்தும் வெளியேறுங்கோ, ஈரான்ல இருந்தும் வெளியேறுங்கோண்டு பொதுமக்களை சொன்னா இஸ்ரேல் என்ன பெரிய அண்ணனா எல்லாரையும் வெளியேற்றுவதற்கு? ஆகவே அவர்கள் வந்து நிச்சயமாக தாக்கப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் காசாவிலும் உள்ள பாலஸ்தீனர்களையும் தற்பொழுது தாக்கியிருக்கின்றார்கள். சரி, இதற்கிடையில் பென்குரியன் சர்வதேச விமான நிலையம் மூன்றாவது நாளாக தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டிலே சிக்கி தவிக்கின்ற இஸ்ரேலியர்களை மீண்டும் அழைத்து வர அந்நாட்டு விமான நிறுவனங்களோடு இணைந்து செயல்படுவதாக இஸ்ரேலிய விமான ஆணையம் பொய் சொல்கிறது. ஏனெனில் இந்த விமானங்களை பக்கத்துல உள்ள நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது, அங்க பாதுகாப்பாக நிறுத்துவதற்கு, பார்க் பண்ணுவதற்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே எப்படி வெளிநாட்டில இருந்து உள்ளுக்கு மக்கள் எடுக்கிற, உள்ளே இருந்தான் வெளியில போவதற்கு துடித்துக் கொண்டிருப்பார்களே தவிர உள்ள வந்து இப்பொழுது ஏன் மக்கள் உள்ள வருவார்கள்? இஸ்ரேலுக்கு விமானங்களை எப்படி திருப்பி கொண்டு வருவது குறித்து முடிவு எடுக்கப்படும். அதாவது வெளியில பார்க் பண்ணப்பட்ட விமானங்களை உள்ளுக்கு கொண்டு வருவது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று சொல்கின்றார்கள். பாதுகாப்பு என்று தங்களுக்கு தெரிந்த பிறகுதான் அதனை உள்ளுக்கு கொண்டு வருவார்களாம். ஜோர்தான் மற்றும் எகிப்துக்கான இஸ்ரேலின் இந்த எல்லைகள் திறந்திருக்கும் என்று அது தெரிவிக்க தெரிவித்திருக்கிறது. ஆகவே ஈரானும் தன்னுடைய வான்வெளியை இன்று உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று மணி வரை மூடி வைத்திருக்கிறது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் கருத்துக்கள் குறித்து தெஹ்ரானில் உள்ள தூதர்கள் முன் செய்திகள் வெளியாகி வருகின்றன. அணு ஆயுதங்கள் குறித்த நாட்டின் நிலைப்பாட்டை அராக்சி மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அணு ஆயுதம் வைத்திருக்க கூடாது என்பது எங்களது உறுதியான நம்பிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆயினும் அமைதியான நோக்கங்களுக்காக அணுசக்தி திட்டத்தை வைத்திருக்கும் நமது உரிமையை ஈரானிடமிருந்து பறிக்க விரும்புவோருக்கு அவ்வாறு செய்ய எந்த உரிமையும் இல்லை என்று ஆராய்ச்சி சொல்லியிருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. ஆனால் ஈரானிய குடிமக்களுக்கும் தற்பொழுது இஸ்ரேல் பெரும் எச்சரிக்கையை விட்டிருக்கிறது. ஆகவே இந்த எச்சரிக்கை ஈரானிய குடிமக்களுக்கு பரவலாக விடுக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் மற்றும் அவற்றின் ஆதரவு நிறுவனங்களுக்கு பக்கத்திலே யாரும் இருக்க வேண்டாம், அங்கிருந்து வெளியேறுங்கள். எங்க போறது?
பாரசீக மொழி சமூக பாரசீக மொழி சோசியல் மீடியாவில் இந்த எச்சரிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேல்காரர்கள். ஆகவே தொடர்ச்சியாக தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விளாடிமிர் புட்டினும் ஜனாதிபதி ட்ரம்பும் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளை மாளிகையிலும் இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஜி செவன் மாநாட்டிலும் இந்த பிரச்சனை தொடர்பாக எடுக்கப்படும். ஆனால் கஷ்டம், இதை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர ஈரான் இல்லை. மோதல் இரவிரவாக மோதல் நடைபெற்றிருக்கிறது. இரண்டு பேரும் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பித்தது இஸ்ரேல், முடிக்க வேண்டியதும் இஸ்ரேல் தான் என்று ஈரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கிடையில் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல மத தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனியை கொலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏனெனில் அவர்தான் இவர்கள் எல்லோரையும் தூண்டி விடுகின்றார், யூகேக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக இருக்கின்றார் என்ற கருத்து வலுத்து வருகிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நிறைய செய்திகள் வந்துவிட்டன. மற்றும் ஒரு அப்டேட்டில் நான் சந்திக்கின்றேன். நன்றி நேயர்களே.